என்ன மைனி என் மேல இவ்வளவு பழிய தூக்கி போடுதியே, நான் உங்களை என்ன பண்ணுனேன்?
இங்க பாரு, இப்படி அழுது பம்மாத்து வைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. உங்க தங்கச்சி அவங்க மாமியார் வீட்டுல இருந்து இங்க வந்திருக்காள், அதே மாதிரி நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
மருமவள அப்படியெல்லாம் சொல்லாத மருமவள, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம்.
ஆமா chinna ponnu, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிடலாம்.
இங்க பாருங்க, நான் இந்த வீட்டுல இருக்கணும்னா உங்க தங்கச்சி இந்த வீட்டுல இருக்க கூடாது. இல்லன்னா உங்க தங்கச்சி இந்த வீட்டுல இருக்கிறது வரைக்கும் நான் எங்க அம்மா வீட்டுல தான் இருப்பேன். உங்க தங்கச்சி இங்க வந்து நிம்மதியா இருக்கணும்னா எனக்கு நிம்மதி இல்லாம போயிரும். அதனால நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன்.
chinna ponnu, வீட்டை விட்டு போவாத.
மருமவள வீட்டை விட்டு போகாத மருமவள. ஆமா மைனி, நாளைக்கு காலையில வர இடியாப்பம் சுட்டு தாரேன்னு சொன்னேன்ல, வீட்டை விட்டு போகாதீங்க. இவா ஒருத்தி கொஞ்ச நேரம் பேசாம இருடி. பின்ன என்னம்மா, மைனி காரி என்கிட்ட கொடுத்த வாக்க காப்பாத்தாமலே அவங்க வீட்டுக்கு போறேன் போறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காவோ. ஏடி, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாம இருக்கேடி. மருமவள சொல்றது கேளு மருமவள, வீட்டை விட்டு வெளியே போகாத.
chinna ponnu, chinna ponnu, என்னை விட்டு போவாத chinna ponnu. அம்மா பாத்தியம்மா, உன் மருமவள நான் சொன்னதை கேட்காம அவ பாட்டுக்கு வீட்டை விட்டு வெளியே போயிட்டே இருக்கா.
இங்க நின்னு என்கிட்ட நின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காதல, போல உன் பொண்டாட்டியை போய் கூட்டிட்டு வால.
chinna ponnu, என்னை விட்டுட்டு போகாத chinna ponnu.
ஐயோ, சொல்ல சொல்ல கேட்காம என் மருமவ வீட்டை விட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ எப்படி இப்ப அழுதுகிட்டு இருக்க? உன் மைனி வீட்டை விட்டு போறாளேன்னு கவலையில அழுதுகிட்டு நிக்கியா? இங்க இருந்து இப்படி அழுது கண்ணீரை விடதோட உங்க அண்ணன் கூட போய் உன் மைனியை கூட்டிட்டு வாடி. போம்மா, நான் இப்ப என்ன தப்பு பண்ணிட்டேன்னு மைனி எல்லா பழியையும் என் மேல போட்டுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வீட்டுக்கு போறாவோ. ஆமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல, அப்படியே பச்சை புள்ள, வாயில விரல வச்சா கூட கடிக்க தெரியாது இவளுக்கு. பாட்டி, இங்கே நின்னு அழுதுகிட்டு நிக்காத, உன் மைனிக்காரிய போய் கூட்டிட்டு வா. அண்ணனும் நீயும் மைனியும் வீட்டை விட்டு போகாதீன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கியே, ஆனா உங்க ரெண்டு பேர் பேச்சையும் கேட்காம அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காவோ. நான் சொன்னா மட்டும் கேட்டுருவாவளா? இது சொல்லதை கேளுடி, நாங்க சொல்லியும் கேட்கல. நீயாவது உன் மைனிக்காரி கிட்ட கொஞ்சம் பாசமா எடுத்து சொல்லி அவளை கூட்டிட்டு வாடி. ஆமா, இப்ப மைனி மேல ரொம்ப அப்படியே பாசத்தை கொட்டிக்கிட்டு இருக்கா. இடி சொல்லதை கேளுடி, உன் மைனிக்காரிய முதல்ல போய் கூட்டிட்டு வாடி. இல்லன்னு வச்சுக்க, நாளைக்கு காலையில நம்ம ரெண்டு பேரும் களியை தான் திங்கணும். ஏம்மா சாயங்காலமே இடியாப்பத்துக்கு மாவு ஃப்ரிட்ஜ்ல அரைச்சு வச்சிருக்கேன்னு சொன்னால? இவா ஒருத்தி கூறு கட்டவா, நான் என்ன சொல்லுதேன்னு புரியாம அவ பாட்டுக்கு அவ வேலையை மட்டும் தான் பாப்பா. ஏம்மா சொல்லுமா, எனக்கு தான் புரியல, கொஞ்சம் புரியும்படியா சொல்ல. இதுக்கு முன்னாடி உன் மைனிக்காரி நம்ம ரெண்டு பேர்கிட்டயும் சண்டை போட்டுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போனாலடி. ஆமா, போயிட்டு 2 நாள்லயே திரும்பி வந்துட்டாவல்ல. ஆமா, அந்த 2 நாள் என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியும்ல? ஊர்ல உள்ள பெரியவங்க எல்லாரையும் கூட்டி வச்சு பஞ்சாயத்துல பேசுதுன்னு அவங்க அம்மாக்காரி அனுப்பி விட்டா. அப்ப என்ன சொன்னாவன்னு உனக்கு ஞாபகம் இருக்காடி? எம்மா, எனக்கு பழசெல்லாம் மறந்து போயிட்டே. ஆமாடி, உனக்கு என்னத்தான் ஞாபகத்துல இருக்கும். இதுக்கப்புறம் என் மவ ஏதாவது ஒரு பிரச்சனையால என் வீட்டுக்கு வந்தானா நான் நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவேன்னு சொன்னாவல்லாடி. ஆமாம்மா, சொன்னாவ பத்தியா?
எனக்கு மறந்தே போயிட்டு. அதுக்கு தான் நீ நாளைக்கு காலையில களிய திங்கணும்னு சொன்னியோ. இப்போ உன் மண்டையில நல்லா உரைக்காட்டி சீக்கிரமா போய் உன் மைனிக்காரிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா. நாளைக்கு காலையில நாம இடியாப்பம் திங்கணுமா இல்லனா களிய திங்கணுமான்னு நீ தான் முடிவு பண்ணணும். எம்மா, நான் இப்பமே மைனி போய் கூட்டிட்டு வரேம்மா. போட்டி, அதத்தானே இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். மருமகளே போவாத.
சொல்லது கேளு chinna ponnu, போவாத.
தயவு செஞ்சு என் கையை விடுங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
போறே போறேன்னு சொல்லாத chinna ponnu.
பின்ன என்னங்க, உங்க தங்கச்சி பண்ணத வேலையில நல்லாவா இருக்கு? நீங்களும் பாத்துக்கிட்டு தானே இருந்தீங்க.
நான் அவகிட்ட எப்படியாவது சொல்லி புரிய வைக்க chinna ponnu, ஆனா நீ மட்டும் வீட்டை விட்டு போவாத.
அவ என்னங்க ஒண்ணும் தெரியாத பச்சை பிள்ளையா, அவளுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு? வீட்டுக்குள்ள கள்ளை வந்திருக்கான், அவங்கிட்ட போய் எங்க அம்மா எனக்கு சீதனமா கொடுத்த பொருள் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கா. இன்னும் இப்படியே விட்டோம்னா இன்னொரு நாள் இதே மாதிரி கள்ளனை வர சொல்லி எங்க அம்மா எனக்காக வாங்கி கொடுத்த எல்லா பொருளையும் அவங்கிட்ட கொடுத்து அனுப்பிடுவாள.
chinna ponnu, அப்படியெல்லாம் எதுவுமே நடக்காது chinna ponnu, அதான் நான் இருக்கம்ல.
ஆமா நீங்க இருப்பிய, அவ கள்ளங்கிட்ட எல்லா பொருளையும் எடுத்து கொடுப்பாள்ல, அதை பாத்துக்கிட்டே இருப்பிய.
எம்மா, மைனி இன்னும் போகல, இங்கதான் நின்னு அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்காவ பாரு. கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு பேசாம நிக்கியாடி. நீயும் போய் உன் மைனிக்காரிய கூப்பிட மாட்ட. உங்க அண்ணன் எப்படியாவது அழுது புரண்டாவது உன் மைனிக்காரிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்துருவாம் டி. நீ கொஞ்ச நேரம் வாயை திறக்காம இரு, அதுவே போதும். நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னம்மா நீயும் ரொம்ப ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்க? நான் என்னம்மா பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரில பேசிக்கிட்டு இருக்க? உன்னையெல்லாம் என்ன பண்ணதுனே எனக்கு தெரியல.
உங்க தங்கச்சி பண்ணின மாதிரியே நானும் உங்க அம்மாக்குள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் ஒரு கள்ளனை வரவழைச்சி அவங்கிட்ட கொடுத்து அனுப்பியிருந்தோம்னா உங்க அம்மாவும் உங்க தங்கச்சியும் என்ன சும்மா விட்டுருப்பாவளா?
நீ சொல்லதெல்லாம் சரிதான் chinna ponnu. என் தங்கச்சி ஏதோ புத்தி கட்டு போய் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டா.
பாத்தியம்மா அண்ணனே, எனக்கு புத்தி கெட்டு போயிட்டுன்னு மைனிக்காரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆமாட்டி, அவன் சொன்னாலும் சொல்லாட்டாலும் உனக்கு புத்தி தான் கெட்டு போய் கிடக்கு. கொஞ்ச நேரம் நல்லா அசந்து தூங்குனதுல எனக்கு ஒரு கனவு வந்துட்டு, அந்த கனவுல நான் மகாராணி மாதிரி இருந்ததுனால யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்தேன். இங்க பாருட்டி, உன் மைனிக்காரிக்குள்ள பாத்திர பண்டம் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்தியா, அத கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா அந்த கள்ளங்கிட்ட நான் சாப்பிடறதுக்குன்னு வச்சிருந்த பிரியாணியை சூடு பண்ணி கொடுத்துருக்கா பாத்தியா, அதை நான் மன்னிக்கவே மாட்டேன் டி. ஏம்மா, அதான் அந்த கள்ளன் பிரியாணியை திங்காம பையோட கொடுத்துட்டு போயிட்டாம்ல, அப்புறம் என்ன? அது நாங்க எல்லாரும் வந்து கள்ளனை பார்த்ததுனால அவன் பிடிபட்டான். இல்லன்னு வச்சுக்கியா அவன் அவ்வளவு பிரியாணியை தின்னுபிட்டு வெறும் பையனை தானே தூக்கி போட்டுட்டு போயிருப்பான். எம்மா, அதான் இப்ப பிரியாணி அவன் தின்னுட்டு போகலைல, ரொம்ப தைய தக்கான்னு குதிக்காத. அவன் அவன் பிரச்சனை அவன் அவனுக்கு தான் தெரியும்.
சொல்லது கேளு chinna ponnu, வா chinna ponnu வீட்டுக்குள்ள போவோம்.
ஆமா மருமவள, இந்த நடு ராத்திரில இப்படி வீட்டை விட்டு வெளியே போறது நல்லாவா இருக்கு? எம்மா, அப்படின்னா நாளைக்கு காலையில மைனி வீட்டை விட்டு வெளியே போனா ஒண்ணும் பிரச்சனை இல்லையா? தயவு செஞ்சு பேச்ச குறைட்டி. வீட்டுக்குள்ள வரலாம்னு அவளுக்கு ஒரு நினைப்பு இருந்தாலும் உன் பேச்சு கேட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிருவாட்டி.
பேசாம இரு. கொஞ்சம் அறிவா பேசினா எங்க அம்மைக்கு கோபம் வரதான் செய்யுது.
வா சின்ன பொண்ணு, இனிமேல் இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே நடக்காது. அதான் நான் பாத்துக்கிட்டேன்னு சொல்லுதம்ல.
தயவு செஞ்சு வா மருமவளே, அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாம் எந்திரிச்சிட போறாங்க. அப்புறம் என்ன பிரச்சனை அது பிரச்சனைன்னு நம்ம வீட்டுல வந்து தான் நின்னு கேட்டுட்டு நிப்பாவ. வா சின்ன பொண்ணு, வீட்டுக்குள்ள போவோம்.
வா சின்ன பொண்ணு, வீட்டுக்குள்ள போவோம்.
என்னடி அணக்கம் காட்டாம நின்னுகிட்டு நிக்க? நானும் உங்க அண்ணனும் உன் மைனிகாரிய வீட்டுக்குள்ள வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு பறக்க பாத்துக்கிட்டு நிக்க. நீ வேணுமா கொஞ்ச நேரம் வாயை திறக்காம நில்லுன்னு சொன்னா? யோ இவா ஒருத்தி, எடி உன்கிட்ட தேவையில்லாததுதான் பேசாதன்னு சொன்னேன், ஆனா உங்க மைனிகாரிய கூப்பிடாதன்னு நான் சொல்லவே இல்லையடி. போட்டி, அவ கையில கால்ல விழுந்தாவது உன் மைனிகாரிய வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா, இல்லன்னு வச்சுக்க நம்ம ரெண்டு பேருக்கும் நாளைக்கு காலையில களி நிச்சயம். போட்டி, போய் உன் மைனிகாரிய கூப்பிடுடி. மைனி, தயவு செஞ்சு வீட்டுக்குள்ள வாங்க.
மேனகா, நான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு இப்படி என் கால்ல விழுந்து கிடக்கா?
மைனி, நான் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக உங்க கால்ல விழல. எங்க அம்மா தான் சொன்னாவோ, மைனி கிட்ட கையில கால்ல விழுந்தாவது அவங்கள வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வான்னு. அதுக்குதான் மைனி முதல்ல கைய பிடிச்சி மைனி வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொன்னேன். இப்ப கால்ல விழுந்து கேக்குற மைனி, தயவு செஞ்சு வீட்டுக்குள்ள வாங்க.
சரி, ராத்திரி நேரத்துல இப்படி எல்லாரையும் போட்டு கஷ்டப்படுத்தாண்டா, நம்ம பேசாம வீட்டுக்குள்ளே போவோம். எந்திரி மேனகா.
மைனி, நீங்க வீட்டுக்குள்ள வாரேன்னு சொல்லுங்க, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
நான் வீட்டுக்குள்ள வாரேன் மேனகா, தயவு செஞ்சு முதல்ல எந்திரி.
ஏம்மா பாத்தியா, மைனி வீட்டுக்குள்ள வாரேன்னு சொல்லிட்டாவோ. ஆமாடி, முதல்ல எந்திரி.
வாங்குங்க, நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ள போவோம்.
வா சின்ன பொண்ணு, போவோம்.
பாத்தியம்மா என் திறமைய, மைனி கையில கால்ல விழுந்து அவங்கள வீட்டுக்குள்ள வர வளைச்சிட்டேன். ஆமாமாக்கா, உன் திறமையோ திறமைதான். அப்படின்னா நாளைக்கு காலையில களி கேன்சல், இடியாப்பம் ஓகே. எம்மா என்னடி அணக்கம் காட்டாம தூங்கு. எம்மா நான் எங்க ரூம்ல போய் படுத்துக்கிட்டாமா? பாருடி, மணி இப்பமே நடுச்சாம 2 மணி ஆகுது. என்ன இதுக்கு மேலயும் என்னாலலாம் வெளிய அங்கேயும் இங்கேயும் அலைய முடியாது. பேசாம இங்கேயே படுத்து தூங்கு. போமா. மனுஷன் நிம்மதியா தூங்க விடுதாளா? அந்த கனவு கண்டே இந்த கனவு கண்டேன்னு சொல்லிக்கிட்டு மனுஷனை போட்டு உயிரை வாங்குதாளா? இப்ப என்ன எதுக்குடி மிதிச்சு கீழ தள்ளி விட்டா? எம்மா, நான் ஒண்ணு மிதிக்கல, இந்த பக்கம் திரும்பி தான் படுத்தேன். நீ பாட்டுக்கு கீழ போய் விழுந்துட்டா, அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? ஆமாடி, நீ இதுவும் சொல்லுவா, இதுக்கு மேலையும் சொல்லுவா. எம்மா, நான் அந்த பக்கம் தள்ளி படுக்கேன், நீ மேல கட்டில்ல வந்து படுமா. வேண்டாமா தாயே, இதுக்கு மேலையும் வாங்கிட்டு இருந்து மிதி வாங்குறதுக்கு என்னால முடியாது. நான் இப்படி ஓரமாவே படுத்துக்கிடுவேன். மாமியா வீட்டுக்கு இவள அனுப்பாம இங்க வீட்லயே வச்சிருக்கேன் பத்தியா, எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
ஏய் அம்மா, இவ உடுத கொரட்டை காலையில 5 மணிக்கு சங்கு ஊதுவாள்ல, அது மாதிரிலாம் இருக்கு.
ஏம்மா.
ஆ சொல்லு மக்கா.
ஏம்மா, நான் ஆபீஸ்க்கு கிளம்புதேன்.
ஆ சரி மக்கா, போயிட்டு வா. மருமவா?
chinna ponnu தலைவலிக்குன்னு படுத்திருக்காமா. அவ அப்பதே எந்திரிக்கேன்னு சொன்னா. நான் தான் சரி தலைவலிக்குன்னு சொல்லுதே இல்ல, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குன்னு சொன்னம்மா.
சரி மக்கா, நீ ஆபீஸ்க்கு போயிட்டு வா, மருமவள நான் பாத்துக்கிடுதேன்.
சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன். சின்ன பொண்ணை கொஞ்சம் பாத்துக்கிடுங்க. அவ எந்திரிச்ச உடனே கொஞ்சம் சூடா காப்பியை போட்டு கொடுங்கம்மா.
ஆ சரி மக்கா, நான் காப்பியை போட்டு கொடுக்கேன்.
அதே மாதிரி அவ இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும், வேலையெல்லாம் செய்ய சொல்லாதீங்க என்ன.
ஆ சரி மக்கா, நான் பாத்துக்கிடுதேன், நீ பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிம்மா.
எல்லாம் என் மவளால வந்த வேலை. எம்மா, என் மேல உனக்கு எவ்வளவு பாசம். நான் எந்திரிச்சு வந்த உடனே காப்பியை குடிப்பேனே, காப்பியை போட்டு கையில ரெடியா வச்சிருக்கிய. தூர போட்டேங்க, இதே நான் காப்பி குடிச்ச கப்பு, வெறும் கப்புங்க பாரு. சரிம்மா, அப்ப இந்த கப்பை கொண்டு சிங்க்ல போட்டுட்டு எனக்கு சூடா ஒரு கப்பு காப்பியை எடுத்துட்டு வா. காப்பி அடி வேணும் உனக்கு காப்பி? கொஞ்சம் இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏம்மா, காப்பி சூடா ஆடிடப்படாது, சூடா எடுத்துட்டு வா என்ன. ஆமா, அடுப்புல உள்ள கங்கையும் சேர்த்து போட்டு எடுத்துட்டு வரேன் சூடா. இந்த ரிமோட்டை எங்க அம்மா ஒரு இடத்துல வைக்க மாட்டாவோ. இந்தாடி, என்னம்மா இது கோலம்? காப்பிய கொண்டுட்டு வாண்ணா, வாரியலு பக்கெட்டு மாப் ஸ்டிக் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கா. எம்மாடி மகளே, இதெல்லாம் உனக்கு தான், இந்தா வச்சுக்க. என்னம்மா சொல்லுதா? உன் மைனிகாரிக்கு ஒரே தலைவலியா, அதனால இன்னைக்கு வீட்டு வேலையை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்க்கணுமா. உங்க அண்ணன் சொல்லிட்டு போயிருக்கான். நான் சமையல் வேலை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டேன், நீ போய் வீட்டை தூத்து கழுவி விடு போ. எனக்கு ஏன் இன்னைக்கு இந்த நிலைமை?